ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலிருந்து மேலும் 100 பேர் மீட்கப்பட்டிருக்கின்றனர். ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலிருந்து 100 பேர் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றனர். ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலிருந்து ரயில் பயணிகள் 100 பேர் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றனர். 100 பேரை தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் 3 கிலோமீட்டர் தூரம் உள்ள வெள்ளூருக்கு அழைத்துச் செல்கின்றனர். வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு செல்ல தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளூரில் பேருந்துகள் தயார் நிலையில் இருக்கின்றன. 100 பேரும் தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளூரை அடைந்த பிறகு பேருந்துகளில் வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. வாஞ்சி மணியாச்சியிலிருந்து 100 பேரும் சிறப்பு ரயில் மூலம் சென்னைக்கு அழைத்துச் செல்லப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலிருந்து 100 ரயில் பயணிகள் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றனர். 100 பேரை தேசிய பேரிடர் மீட்பு படையினர் 3 கிலோமீட்டர் தூரம் உள்ள வெள்ளூருக்கு அழைத்துச் செல்கின்றனர். வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு செல்ல தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளூரில் பேருந்துகள் தயார் நிலையில் இருக்கின்றன. 100 பேரும் தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளூரை அடைந்த பிறகு பேருந்துகளில் வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. வாஞ்சி மணியாச்சியிலிருந்து 100 பேரும் சிறப்பு ரயில் மூலம் சென்னைக்கு அழைத்துச் செல்லப்பட உள்ளனர். ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலிருந்து 100 ரயில் பயணிகள் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களை பாதுகாப்பாக அனுப்புவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் இருக்கின்றன. வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு செல்ல தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளூரில் பேருந்துகள் தயார் நிலையில் இருக்கின்றன. 100 பேரும் தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளூரை அடைந்த பிறகு பேருந்துகளில் வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவர். வாஞ்சி மணியாச்சியிலிருந்து 100 பேரும் சிறப்பு ரயில் மூலம் சென்னைக்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் சிக்கி தவித்து இருந்த 100 பயணிகள் தற்போது பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கின்றனர். 100 பேரையும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் 3 கிலோமீட்டர் தூரம் உள்ள வெள்ளூருக்கு அழைத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 100 பேரும் தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளூரை அடைந்த பிறகு பேருந்துகளில் வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவர். வாஞ்சி மணியாச்சியிலிருந்து 100 பேரும் சிறப்பு ரயில் மூலமாக சென்னைக்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் சிக்கி தவித்த மேலும் 100 பயணிகள் தற்போது மீட்கப்பட்டு அவர்கள் பாதுகாப்பாக சொந்த இடங்களுக்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் இருக்கின்றன. தற்போது 100 பயணிகள் மீட்கப்பட்டு 100 பேரும் வெள்ளூருக்கு அழைத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. வெள்ளூரிலிருந்து பேருந்துகள் மூலமாக அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் பேருந்துகள் அனைத்தும் தயார் நிலையில் இருக்கின்றன. வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையத்திலிருந்து பேருந்துகளில் வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு அவர்கள் அழைத்துச் செல்லப்படுவார்கள். வாஞ்சி மணியாச்சியிலிருந்து 100 பேரும் சிறப்பு ரயில் மூலமாக சென்னைக்கு அழைத்துச் செல்லப்பட இருக்கின்றனர். ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் எஞ்சியுள்ள பயணிகளுக்கும் உணவு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. வெள்ளத்தால், அதாவது தண்டவாளத்தில் வெள்ளம் சூழ்ந்த நிலையில் ஸ்ரீவைகுண்டத்தில் பாதியிலேயே ரயில் நிறுத்தப்பட்டு பயணிகள் பெரும் தவிப்புக்கு ஆளாகியிருந்தனர். இது தொடர்பாக சன் நியூஸில் செய்தி வெளியானதை அடுத்து தெற்கு ரயில்வே நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டது. படிப்படியாக அங்கிருக்கக்கூடிய பயணிகளும் மீட்கப்பட்டு வருகின்றனர். தற்போது 100 பேர் மீட்கப்பட்டு அவர்கள் சொந்த இடங்களுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கின்றன. தற்போது 100 பயணிகள் மீட்கப்பட்டிருக்கின்றனர். வாஞ்சி மணியாச்சியிலிருந்து 100 பேரும் சிறப்பு ரயில் மூலம் சென்னைக்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருக்கின்றன. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் எஞ்சியுள்ள பயணிகளுக்கும் உணவு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, தற்போது 100 பயணிகள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது?
ஹெலிகாப்டர் வந்து 3 ஹெலிகாப்டர் மூலமாக இங்கே ஃபுட் சப்ளை பண்ணாங்க. அந்த ஃபுட்டு தான் கொடுத்துருக்கோம். நாங்கள் வரும்போது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிஸ்கெட் பாக்கெட்ஸு, வாட்டர் பாக்கெட்ஸு நாங்கள் எல்லாம் சுமந்து கொண்டு வந்து இங்கே வந்து கொடுத்துட்டோம். எல்லாருக்கும்
உங்கள் பேர் சார்? உங்கள் பேர்?
Senthil, special branch SI RPF.
அதேமாதிரி நேற்று வந்து ஸ்ரீவைகுண்டம் லோக்கலில் வந்து ஹோட்டல் அருணான்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே ஃபுட்டு ரெடி பண்ண வச்சு அந்த ஃபுட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் அந்த ஃபுட்டு ஃபுல்லாக அப்படியே ஸ்டக்கப் ஆகி நின்றுருக்கு.
1000 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணால் முடியாமல்.
ஒரு 1000 பேருக்கு அங்கே சாப்பாடு ரெடி பண்ணோம். அந்த ஹோட்டல்காரங்க தான் பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு.
கொண்டு வர
பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியல. தண்ணி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
பரவலாயிடுச்சு.
அதனால் அது பண்ண முடியாமல்.
தண்டவாளத்தில் வெள்ளம் சூழ்ந்ததால் ஸ்ரீவைகுண்டத்தில் பாதியிலேயே ரயில் நிறுத்தப்பட்டது. இதனால் பெரும் தவிப்புக்கு ஆளாகியிருந்த ரயில் பயணிகளினுடைய வேதனை தொடர்பாக சன் நியூஸில் செய்தி வெளியானது. இதனைத் தொடர்ந்து தற்போது அவர்களை மீட்கும் பணியானது முடுக்கிவிடப்பட்டு படிப்படியாக அவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் இருக்கின்றன. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் எஞ்சியுள்ள பயணிகளுக்கும் உணவு விநியோகிக்கப்பட்டு வருகிறது.
ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலிருந்து 100 ரயில் பயணிகள் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றனர். எஞ்சியுள்ள பயணிகளுக்கும் உணவு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. தற்போது மீட்கப்பட்டிருக்கிற 100 பேரை தேசிய பேரிடர் மீட்பு படையினர் 3 கிலோமீட்டர் தூரம் உள்ள வெள்ளூருக்கு அழைத்துச் செல்கின்றனர். வாஞ்சி மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு செல்ல தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளூரில் பேருந்துகள் தயார் நிலையில் இருக்கின்றன. மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, முழு விவரங்களை நீங்க சொல்லலாம்.
அதாவது 2 தினங்களுக்கு முன்பு திருச்செந்தூரிலிருந்து செந்தூர் எக்ஸ்பிரஸ் சென்னைக்கு நோக்கி வந்தது. இந்த செந்தூர் எக்ஸ்பிரஸ் இரவு 8:20 மணிக்கு திருச்செந்தூரிலிருந்து புறப்பட்டது. அது 9:05 மணி அளவில் திருச்செந்தூர் இரவு 9:05 மணி அளவில் திருவேங்கடத்துக்கு வரும்பொழுது தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திருநெல்வேலி திருச்செந்தூர் அந்த ரயில் தண்டவாளத்தில் பல இடங்களில் அரிப்புகள் ஏற்பட்டு ரயில் தண்டவாளம் அந்தரத்தில் தொங்கியது. இதனால் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலே ரயில் நிறுத்தப்பட்டிருந்தது. இதில் கிட்டத்தட்ட முன்பதிவு மற்றும் அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்டில் 500க்கும் மேற்பட்ட பயணிகள் அந்த ரயிலில் இருந்தனர். அந்த பயணிகள் வந்து சிறுவர், பெரியவர், குழந்தைகள் என பெரும்பான்மையானோர் வந்து திருச்செந்தூரில் உள்ள முருகன் கோவிலை தரிசித்து விட்டுதான் இந்த ரயிலில் புறப்பட்டுள்ளனர். இந்த ரயிலில் பயணம் செய்தவர்கள் தமிழகத்தின் பல்வேறு இடங்களை சார்ந்தவர்கள் தான். கடும் வெள்ளம் ஏற்பட்டதினால் ஸ்ரீவைகுண்டம் பகுதி முழுவதுமே தண்ணீரால் சூழப்பட்டது. திருச்செந்தூர் திருநெல்வேலி சாலை முற்றிலும் துண்டிக்கப்பட்டதினால் அங்கு போக்குவரத்தினால் அங்கு செல்ல முடியவில்லை. இந்த நிலையில் அங்கு தகவல் தொடர்பும் கிடைக்காததினால் யாரும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் இன்று அவர்களுக்கு உணவுப் பொட்டணங்கள் வழங்கப்பட்டன. சிலரை அவர்கள் காப்பாற்றி அங்குள்ள உள்ளூர் மக்கள் அங்குள்ள ஒரு கோயிலில் உள்ள மலையின் மேல் தங்க வைக்கப்பட்டு அங்கு உணவு பரிமாறப்பட்டது. இந்த நிலையில் இன்று தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் அந்த ரயில் நிலையத்திற்குள் சென்று அங்கு பாதுகாப்பாக கயிறுகளை கட்டி சுமார் 150 பெண்கள் குழந்தைகளை தற்பொழுது மீட்டுள்ளனர். இவர்கள் அனைவருமே அருகில் உள்ள வெள்ளூர் என்ற அந்த கிராமத்தில் உள்ள ஒரு 7 பேருந்துகளில் ஏற்றுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த மீட்பு பணிகள் இப்பொழுது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இந்த வெள்ளூர் இருக்கக்கூடிய அந்த ரயிலானது இந்த பேருந்து மூலம் மணியாச்சிற்கு கொண்டு செல்லப்படுவார்கள் என கூறப்படுகிறது. இதற்கு இடையே தமிழக அரசு அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், உணவு வகைகள் ஆகியவற்றை மணியாச்சி ரயில் நிலையத்தில் வெள்ளூர் பகுதிகளிலும் இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டுள்ளன. மேலும் கிட்டத்தட்ட இன்னும் 200க்கும் மேற்பட்டவர்கள் அந்த ரயிலில் உள்ளனர். அவர்களை மீட்கும் பணியினை தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அறிவரசு, நீங்க தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. ரயில் பயணிகள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
நான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து தரிசனத்துக்கு வந்தோம்.
கொஞ்சம் அங்கே அங்கே விட்டு விட்டு போயிருமா, அங்கே மட்டும் விட்டு போயிருமா.
வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு வந்து கலந்து 3 நாள் ஆகி எங்களுக்கு அன்னதானம் எதுவும் பண்ணல. ஒரு கிராம மக்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணாங்க. அரசாங்கம் வந்து இப்போ தான் வந்து உதவி பண்ணுது. இப்போ தான் மீடியா எல்லாமே இப்போ தான் வந்தாங்க. நடுப்புற யாரும் வந்து எங்களை எதுவும் கவனிக்கல, ஒன்றும் இல்லை. அந்த ஊர் கிராம மக்கள் தான், ஸ்ரீவைகுண்டம் புதூர் மக்கள் தான் எங்களை கவனிச்சாங்க. 3 நாள் அன்னதானம் போட்டாங்க. அந்த ஊர் மக்கள் தான் நன்றி சொல்லலாம். அந்த ஊர் மக்கள் தான் செய்யணும்.
இப்போ இங்கேருந்து எப்படி போகிறீங்க இங்கேருந்து?
இப்போ மீண்டும் நாங்கள் இப்போ இப்போ சொல்லியிருக்காங்க, கடந்து பஸ்ஸில் இட்டு போய் ட்ரெயினில் எங்களை விட்றாங்கன்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இதுக்கு மேலே நாங்கள் போன பிறகு தான் தெரியும் எங்களுக்கு. போயிட்டு ஊருக்கு இட்டு போய் விட்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஹெலிகாப்டர் வந்து 3 ஹெலிகாப்டர் மூலமாக இங்கே ஃபுட் சப்ளை பண்ணாங்க. அந்த ஃபுட்டு தான் கொடுத்துருக்கோம். நாங்கள் வரும்போது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிஸ்கெட் பாக்கெட்ஸு, வாட்டர் பாக்கெட்ஸு நாங்கள் எல்லாம் சுமந்து கொண்டு வந்து இங்கே வந்து கொடுத்துட்டோம் எல்லாருக்கும்.
உங்கள் பேர் சார்? உங்கள் பேர்?
Senthil, special branch SI RPF.
அதேமாதிரி நேற்று வந்து ஸ்ரீவைகுண்டம் லோக்கலில் வந்து ஹோட்டல் அருணான்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே ஃபுட்டு ரெடி பண்ண வச்சு அந்த ஃபுட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் அந்த ஃபுட்டு ஃபுல்லாக அப்படியே ஸ்டக்கப் ஆகி நின்றுருக்கு.
1000 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணால் முடியாமல்
ஒரு 1000 பேருக்கு அங்கே சாப்பாடு ரெடி பண்ணோம். அந்த ஹோட்டல்காரங்க தான் பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு. பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியல. தண்ணி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால் அது பண்ண முடியாமல்.
இன்றைக்கி வந்து ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து வண்டி நின்றுட்டு வண்டி போகாது, அந்த நாலு பக்கம் வெள்ளம் இருக்குதுன்னு சொன்னாங்க. நேற்றெல்லாம் சாப்பாடு யாருக்குமே கிடைக்கல. இன்றைக்கி தான் ஹெலிகாப்டரில் வந்து கொடுத்தாங்க. வயசானவங்களும் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடத்தி கூப்பிட்டு போகிறாங்க. நாங்கள்லாம் நடக்க முடியாமல் ட்ரெயின்லேயே உட்காந்துட்ருக்கோம். அதுவும் சீக்கிரம் இறங்குங்க, வண்டி பூட்ட போகிறேன்னு சொல்கிறாங்க. அதனால் வயசானவங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து தரிசனத்துக்கு வந்தோம்.
கொஞ்சம் அங்கே அங்கே விட்டு விட்டு போயிருமா, அங்கே மட்டும் விட்டு போயிருமா.
வந்து மாட்டினா அன்றைக்கி நைட்டு வந்து இது கலந்து 3 நாள் ஆகி எங்களுக்கு அன்னதானம் எதுவும் பண்ணல. ஒரு கிராம மக்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணாங்க. அரசாங்கம் வந்து இப்போ தான் வந்து உதவி பண்ணுது. இப்போ தான் மீடியா எல்லாமே இப்போ தான் வந்தாங்க. நடுப்புற யாரும் வந்து எங்களை எதுவும் கவனிக்கல, ஒன்றும் இல்லை. அந்த ஊர் கிராம மக்கள் தான், ஸ்ரீவைகுண்டம் புதூர் மக்கள் தான் எங்களை கவனிச்சாங்க. 3 நாள் அன்னதானம் போட்டாங்க. அந்த ஊர் மக்கள் தான் நன்றி சொல்லலாம். அந்த ஊர் மக்கள் தான் நன்றி சொல்லலாம்.
இப்போ இங்கேருந்து எப்படி போகிறீங்க இங்கேருந்து?
இப்போ மீண்டும் நாங்கள் இப்போ.
தூக்கிட்டு போக முடியாதுயா, கஷ்டம்யா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.